சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் துணையை பற்றிய ஒரு செய்தியை நீ கேட்டுவிட்டு உன் துணையின் இன்றைய நிலையை தெரிந்து கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்வாய். உன் துணையின் நிலையை பற்றியும் புரிந்து கொள்வாய். நாளைய மறுநாள் என்பது உன் துணைக்கு வெற்றி நாளாக இருக்கிறது. இந்த வெற்றி நாள் யாருடையது, எதற்காக வந்தது, எப்படி கிடைத்தது என்று உனக்கு தெரிந்தால் நீ எரிச்சல் தான் அடைவாய். ஆனாலும் இதை உன் துணையின் கரங்களோடு காரணங்களை புரிந்து கொள். இன்று இந்த நிலை அவருக்கு எப்படி இருக்கிறது என்று கேள். உன் துணையின் மனநிலை மிகவும் மோசமானதாக இருந்து என்ன செய்வது என்று புரியாமல் திணறிக் கொண்டிருந்த உன் துணைக்கு இதுதான் திசை, இந்த திசையில் செல், உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும் என்று திசையை காட்டியது யார் தெரியுமா? அவர் யார் என்று தெரிந்தால்தான் நீ கோபப்படுவாய் என்று கூறினேன். கேள், பொறுமையாக கேட்டு தெரிந்து கொண்டு அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து நல்லதொரு முடிவை எடு. வாழ்க்கை போய்விட்டதே என்று உன் துணையை நினைத்து கதறி அழுதது போதும். நான் இருக்கிறேன் என்று கரங்களை கொடுத்து உனக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, அதை வாழ கற்றுக்கொள் என்று அந்த திசையை கை நீட்டி காட்டி இப்போது அந்த திசையை நடந்து கொண்டிருக்கிறார் உன் துணை. அந்த திசையில்தான் இப்போது உன் துணைக்கு ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. இது மாபெரும் வெற்றியாகத்தான் இருக்கிறது. இந்த வெற்றியால் உன் துணை என் நிலை உயரத்தான் போகிறது. இந்த வெற்றி தலை நிமிர்ந்து நடக்கச் செய்யும் உன் துணையை இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்தவர் யார் என்று தானே நீ குழப்பமடைகிறாய். யார் என்று தெரிந்தால்தான் நீ கோபப்படுவாய் என்றும் நானும் சொல்கிறேன். ஆனால் தெரிந்து கொள்வது அவசியமான ஒன்று. அப்போதுதான் வாழ்க்கை எந்த பாதையில் செல்கிறது என்று உனக்கும் தெரியும் அல்லவா? நிலையற்று போய் இருந்த உன் துணைக்கு நல்ல நிலையை கொடுப்பது யார் தெரியுமா? உன் வாழ்க்கையை கெடுத்து விட்டார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் ஒரு உறவுதான். நானும் உன் துணையும் இந்த உறவை இழந்து வாழ்க்கையை இழந்து நிற்க காரணம் யார் என்று நீ நினைக்கிறாயோ அவர்கள்தான் எப்போது உன் துணைக்கும் நல்ல நிலைமையை கொடுத்திருக்கிறார்கள். உன் துணைக்கு நாளை மறுநாள் முதல் உயர்வை பார்க்கப் போகிறார். வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தில் அமரப்போகிறார். இப்படிப்பட்ட உயர்வை கொடுத்து அவர்களை கடவுளாக நினைக்கிறார். உன் துணை செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும்படியான காரியத்தை செய்திருக்கிறார்கள். அவர்கள் உன் துணையின் நிலை உயர்ந்தால் உன் நிலையும் கட்டாயம் உயரும். உயர்ந்த நிலையோடு உன்னை காண வரலாம் என்று தான் காத்திருக்கிறார்.
நேரத்திற்காக நீ எப்போதும் எதையும் இழந்துவிடக்கூடாது. உன் துணை உன்னை தேடி வரும்போது தயாராக நின்று உன் துணையை வரவேற்று உன் வாழ்க்கையையும் வரவேற்க கற்றுக்கொள். நல்ல நல்ல நேரங்களை தவறவிட்டு வாய்ப்புக்காக காத்திருக்காதே. எப்போதும் வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திரு. அப்போதுதான் வாய்ப்பு வரும்போது உனக்கு அடையாளம் தெரியும். நல்ல காலம் பிறந்துவிட்டது, நம்பிக்கையோடு காத்திரு. உன் துணை உன்னை தேடி வருவார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.